Hi everybody, யுக வீரர் வேல் பாரி வெற்றி விழாவில் superstar rajinikanth mass entry. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை subscribe பண்ண உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. superstar rajinikanth அவர்கள் இன்று அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா வேல் பாரி வெற்றி விழாவில் கலந்துட்டு இருக்காங்க. அது ஒரு லட்சம் பிரதிகளை விற்பனையாகி அந்த வெற்றியை கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க. அந்த தலைவர் தான் அந்த கேடயத்தை பெற்றார் அப்படின்றதுக்காக அவர் தான் சீஃப் கெஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுது. superstar rajinikanth அவர்கள் எல்லாருக்குமே சொந்தமானவர். எந்த மதமும் கிடையாது, எந்த சாதியும் கிடையாது. நீ யாரா இருக்கட்டும், நீ மனிதரா இருந்தா போதும், அதுக்கு தான் அவர் ஆசைப்படுவார். superstar rajinikanth அவர்கள் பணத்துக்கோ பொருளுக்கோ பேருக்கோ புகழுக்கோ எதுவும் ஆசைப்படாத ஒரு மாமனிதர். பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்காரு தலைவர் இந்த வயசுலயும், அதாவது எழுபத்தி நாலு வயசுலயும். மதமா இருந்தா இந்து மதமா இருந்தாலும் சரி, முஸ்லீம் மதமா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ மதமா இருந்தாலும், எந்த மதமா இருந்தாலும் சரி, தலைவர் பொதுவானவர், ஆன்மீகவாதி, கடவுள் இருக்கிறார் அப்படின்னு நம்பக்கூடிய ஒரு மனிதர். அதே போல நீங்க எந்த கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, அது காங்கிரஸ் கட்சியா இருந்தாலும், இடதுசாரியா இருந்தாலும், வடதுசாரியா இருந்தாலும், எந்த கட்சியா இருந்தாலும், பிஜேபியா இருந்தாலும், திராவிட கட்சிகளா இருந்தாலும், எல்லாருக்கும் பொதுவான ஒரு மனிதர். எல்லா விழா மேடையிலையும் தலைவர் இருப்பார். எதுக்கும் பாகுபாடு பார்க்காத ஒரு அற்புத மனிதர் superstar rajinikanth அவர்கள். இப்பொழுது வேல் பாரி வெற்றி விழாவில் தலைவர் கலந்து கொள்கிறார். அரசியல் கட்சி எந்த பதவியேற்பா இருந்தாலும் சரி, அது தமிழ்நாடா இருந்தாலும் சரி, ஆந்திராவா இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, இந்தியாவா இருந்தாலும் சரி, சிறப்பு விருந்தினராக தலைவரை அழைக்கிறார்கள். அங்கே மத்தியிலே ஏதோ ஒரு விழா தலைவருக்கு அழைப்புதல் வருகிறது. பெரிய கோடீஸ்வரர் அம்பானி குடும்பத்துல ஏதோ விழாவா தலைவருக்கு அழைப்புதல் வருகிறது. இது போல ஒரு தலை சிறந்த மனிதரை நான் பார்த்ததே கிடையாது. இப்போது கூட பார்த்துக்கிட்டீங்கன்னா தலைவர் படம் நடித்து கொண்டு பிஸியாக இருக்கிறார். அடுத்தடுத்த படங்கள், அதாவது முதல்ல ஒரு படம் நடிச்சுட்டு இமயமலைக்கு போவார், கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பார். இப்ப அது கூட கிடையாது. எழுபத்தி நாலு வயதுல ஒரு மனிதர் இப்படி உழைக்கிறார் என்பதை பார்க்கும் பொழுது மிகவும் வியப்பாக இருக்கிறது. அதுதான் superstar rajinikanth அவர்கள். இவருக்கு உடம்புல இல்லாத வியாதிகள் கிடையாது. எங்க பார்த்தாலும் ஆபரேஷன். ஆனா எழுபத்தி நாலு வயசாகியும் இன்னியும் அந்த வேகம் குறையல. அப்போதும் சரி இப்போதும் சரி, முன்னாடி பொன்னியின் செல்வன் படம் எடுக்கணும் அப்படின்னு பேச்சு அடிப்பதுக்குள்ள தலைவர் தான் ஹீரோவா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தலைவர் வந்த புதுசு, இருபது இருபத்தஞ்சு இருபத்தி எட்டு வயசு இருக்கும், அவ்வளவுதான். இப்பொழுது எழுபத்தி அஞ்சு வயசாயிடுச்சு. இப்ப கூட என்ன சொல்றாங்க, வேல்பாரியில தலைவர் தான் ஹீரோவா நடிக்கணும், அவர் நடிச்சாதான் நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு மன்னன் அப்படின்னு எப்படி இருக்கணும் அப்படின்னு யோசித்தாலே தலைவர் தான். ஏன்னா மன்னன்னா ஒரு ஸ்டைலா ஒரு கெத்தா இருக்கணும் இல்லைங்களா? அது தலைவருக்கு தான் அப்படியே பக்காவா பொருத்தமாகும். நீங்க பார்த்துருக்கலாம், சந்திரமுகி அந்த படத்துல கொஞ்சம், அதாவது ஒரு பத்து நிமிடம் தான் மன்னனா வருவார், அப்படி கலக்கிட்டு போயிருப்பார். அதுதாங்க தலைவர். அப்படி ஒரு மரண மாஸ் காட்டுவாரு தலைவர். அப்பயே பாத்தீங்கன்னா Ponniyin Selvan எடுக்கணும்னு நினைக்கக்குள்ள எம்ஜிஆர் அவர்கள் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அப்போ அவரு எடுக்க முடியாத காலகட்டம். ஏன்னா அதுல வந்து ஒரு அஞ்சாறு ஹீரோ நடிக்கணும். அப்போ இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வேற எந்த நடிகரா நடிக்க வைக்கலாமா அப்படின்னு பேச ஆரம்பிச்ச பொழுது அப்பொழுது அவங்க சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை போட்டா நல்லா இருக்கும், ஏன்னா ராஜாவா குதிரையில வரக்குள்ள அவர் தான் கெத்தா இருப்பார் அப்படின்னு. அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் கழிச்சு அது அப்படியே தள்ளி போய் ஜெயலலிதா அம்மையார் சொல்லக்குள்ள சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை ஹீரோவை போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னதாகவும் தலைவரே அந்த பதிவிட்டிருந்தார். உங்களுக்கு தெரியும். அரசியலா இருந்தாலும் சினிமாவா இருந்தாலும் விளையாட்டா இருந்தாலும் விழாவா இருந்தாலும் தலைவரை தான் ஞாபகப்படுத்துவாங்க.
பொது மேடைகளில்
தலைவருக்கு முதல் அழைப்புதல் வந்து சேரும். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தலைவரை தான் ஹீரோவா நடிக்க வைக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க வேல்பாரியில. ஏன்னா அவருடைய அந்த ஸ்பீடு இன்னமும் குறையல. நீங்க பாருங்க, எழுபத்தி நாலு வயசுடைய ஒரு மனிதர் இவ்வளோ ஸ்பீடா டக் டக் டக்குன்னு அந்த ஸ்டெப்ஸை ஏறி போக முடியுமா அப்படின்னா தடுமாறுவாங்க. தலைவர் துளியும் தடுமாறாம அப்படியே ஸ்பீடை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தலைவர் இப்போ வேல்பாரி சிறப்பு உரை ஆற்றி கொண்டிருக்கிறார். அவர் என்ன பேசுகிறார் என்பதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வேல்பாரியில ஹீரோவா நடிக்க சொல்றாங்க. ஏன்னா அவர் தான் வந்து கரெக்டான நடிகர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கருப்பா இருக்கார். வேல்பாரி என்றவர் ஏழை மக்களுக்காகவும், அதாவது மலை மலை சார்ந்த அந்த இயற்கைக்காக போராடிய ஒரு மன்னன் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா அது தலைவருக்கு உரித்தான கதையா இருக்கும். ஏன்னா தலைவரும் இப்போ வரைக்கும் ஏழை மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார், உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். கண்டிப்பா அவர் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு டைரக்டரும் சரி தயாரிப்பாளரும் நினைக்கிறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. தலைவரும் இந்த மாதிரி படங்களை நடிக்கணும் அப்படின்னு ஆசையா இருக்காரு. அதனால நடிச்சா நல்லா இருக்குமா அப்படின்றத கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.